உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, முந்திரி பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது ஒரு தொண்டையை ஒரு கரகரப்பு பண்ணும். அது சாப்பிட ஆசையாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி செய்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு அற்புதமான ஒரு டேஸ்ட்டான ஒரு சேலட் பண்ணுறோம். இந்த முந்திரி பழம் கலர் கலராக இருக்கும், சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட முந்திரி பழம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி பழத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து பாத்திரத்தில் அதை எடுத்து அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவணும். இதுக்கு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணியை சேர்த்து இந்த தண்ணியில் நல்லா இதை பார்த்திங்கன்னா உப்பை போட்டு நல்லா ஒரு அரை லிட்டரு கிட்ட தண்ணி ஊற்றிடுங்க. இந்த பழம் பறிக்கும்போது பார்த்திங்கன்னா மண்ணிலலாம் விழுந்திருக்கும். அதே போல் விற்கும் போதும் மண் இதிலெல்லாம் பற்று தூசியெல்லாம் இருக்கும். அதனால் இதை சுத்தம் பண்ணணும். இதில் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அகலமான பாத்திரத்தில் முந்திரி பழத்தை போட்டு தண்ணி ஊற்றிருக்கோம். அது மேலே கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு இதை நல்லா கலக்கி விட்டுடுங்க. இதை இது மாதிரி அந்த உப்பையும் கலக்கி விட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா அதில் இருக்க சுத்தமாக அழுக்கெல்லாம் போயிடும். அதில் எந்த வித தூசு மண் இதெல்லாம் இருக்காது. இதை நல்லா இந்த மாதிரி கையால் தேய்ச்சி அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா அது மேலெல்லாம் தேய்ச்சி விட்டு அதை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் அவ்வளோ தூசிகள்லாம் அவ்வளோ இது இருக்கும், மண்ணெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். கீழே விழுந்து பொறுக்கி ப பறிப்பாங்க. அதை பறித்து நல்லா பார்த்தீங்கன்னா கீழே விழுகும், அது பறித்து எடுப்பாங்க. இந்த முந்திரி கொட்டை எடுத்துகிட்டு இந்த முந்திரி பழத்தை மட்டும் கொண்டாந்து விற்பாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்ச பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துங்க, ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்துங்க. அந்த கொத்தமல்லியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இலையை மட்டும் நல்லா தூள் தூளாக அரியணும். நல்லா தூளாக அரியணும், நைஸாக தூளாக இருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலட்டில் இது வந்து மேலே திட்டு திட்டாக தெரியும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த கொத்தமல்லியோட நறுமணமும் அந்த டேஸ்ட்டும் அந்த சேலட்டில் நல்லா இறங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு தனித்துவமான டேஸ்ட்டும் நறுமணமும் இருக்கும். இந்த மாதிரி தூளை அரிஞ்சிக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூளை அரிஞ்சு தனியாக எடுத்து வச்சுங்க. இதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்துக்கிறோம். அந்த ஒரு பச்சை மிளகாயை அதே போல் தூளாக நறுக்கிக்குங்க. ரொம்ப காரம் இல்லாமல் ஒரு பச்சை மிளகாயை நல்லா தூளாக நைஸாக, உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக இதை தூளாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தூளாக வெட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி எடுத்து வச்சுங்க. அதில் ஒரு அரை பழம் போதும் நமக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி ரெண்டாக எலுமிச்சம்பழத்தை வெட்டிக்கணும். இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்ச பிறகு அது கூட பார்த்திங்கன்னா நம்ம அந்த சேலட் செய்கிறதுக்கு ஒரு அகலமான கிண்ணத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இருந்தால் விட்டுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதுமானது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுத்தமான நல்லெண்ணெய் நான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இருக்குன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இதுக்கு போதுமானது. இந்த நல்லெண்ணெயில் நம்ம ஒரு அரை பழம் எலுமிச்சம்பழத்தை விதையெல்லாம் நீக்கணும். அதில் இருக்க விதையை இந்த மாதிரி எடுத்துருங்க. விதையை எடுத்துட்டு நீங்கள் அதில் புழிஞ்சு விட்ருங்க. இந்த அரை பழத்தை புழிஞ்சு விட்ருங்க. ஏன்னா இது இந்த முந்திரி பழம் சேலட்டுக்கு நம்ம அரை கிலோ கிட்ட முந்திரி பழம் எடுத்துருக்கோம். அதுக்கு இந்த அரை பழம் போதுமானது. இப்போ அந்த எண்ணெயில் நல்லெண்ணெயில் இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி இதை நல்லா கலக்கி விட்டுடுங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த எண்ணெயும் எலுமிச்சம்பழ சாறும் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இப்போ மிக்ஸ் ஆன பிறகு இதில் நம்ம தூளாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை நம்ம அந்த கையால் அப்படி எடுத்தால் அதை அப்படியே சேர்த்துங்க. அந்த நறுக்கி வச்சுருக்க அந்த கொத்தமல்லி தழையை சேர்த்துங்க. அந்த காரத்துக்கு அந்த பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதையும் சேர்த்துங்க. அந்த எண்ணெய் எலுமிச்சம்பழ சாறில் சேர்த்துக்கணும். அது கூட மிளகுத்தூள் சேர்க்கணும். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் அதில் சேர்த்துங்க. இந்த மிளகும் பச்சை மிளகாயும் தான் இதுக்கு காரம். அது கூட இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலக்கணும். இப்போ நல்லா கலக்கி இதை அப்படியே வந்து ரெஸ்ட்டில் வைக்கணும். இதை நல்லா கலக்கி விட்ருங்க. இந்த கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், எலுமிச்சஞ்சாறு, எண்ணெய், வினிகர் இதில் நான் விடலை. நல்லா கலந்து இந்த மாதிரி நல்லா க மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம முந்திரி பழத்தை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் வடிஞ்சோடனே இந்த மாதிரி அதை வெட்டிக்குங்க. கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப்ஸாக வெட்டணும். ஒன்று ஒரு பழத்தை ரெண்டாக வெட்டி அது நடுவில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு இந்த காம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அந்த முனியில் அதையும் எடுத்துருங்க. ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கும். அதை எடுத்துட்டு அதை நீள் வாக்கில் வெட்டி அதை சின்ன ரெண்டாக வெட்டிங்க. ரெண்டாக வெட்டிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன க்யூப்ஸாக அது இருக்கணும். ரொம்பவும் பொடிசாக வெட்டிடக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த பழத்தோட டேஸ்ட்டும் அதோடு பார்த்திங்கன்னா அந்த பழமும் அந்த சேலட்டுக்கு நம்ம கலக்கி வச்சுருக்க எண்ணெய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் நல்லா சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்ச பிறகு நம்ம எண்ணெய், எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், உப்பெல்லாம் சேர்ந்து கலந்து எடுத்து வச்சுருக்கோம். அதில் இந்த நறுக்குன முந்திரி பழத்தை சேர்த்துக்குங்க.
முந்திரி பழத்தை இப்போ சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மிக்ஸ் பண்ணுறதுல தான் இந்த சேலட்டோட டேஸ்ட்டே இருக்குது. தொண்டையில் கரகரப்பெல்லாம் இருக்காது. சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது முந்திரி பழம் தானாங்கிறது தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்ட பிறகு இதில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் இதெல்லாம் இருக்கும். இந்த முந்திரி பழத்தில் இனிப்பு இருக்காது, ஒரு மாதிரி கரகரப்பு தன்மை உள்ள தான் இருக்கும். அதனால் இதுக்கு நம்ம இதை நல்லா அதில் வந்து கலந்த பிறகு, அந்த சேலட்டில் கலந்த பிறகு தேன் எடுத்துங்க. நல்ல சுத்தமான தேன். இந்த தேனை எடுத்து இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட அப்படியே இந்த முந்திரி பழம் சேலட்டில் விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா கலக்கிட்டு தான் விடணும். அதோட ஒன்றா சேர்த்து கலக்கி விட்டிங்கன்னா அந்த இனிப்பு தனித்தனியாக தெரியாது, அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் எல்லாமே. இப்போ இது மேலே அந்த பழத்து மேலே கலந்து வச்சுருக்க சேலட்டில் இந்த தேனை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்துலேயும் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகணும், நல்லா பெரளணும். நல்லா இதை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு குலுக்கு குலுக்கி விடுங்க. அப்படி எடுத்து கையால் குலுக்கி விடுங்க. இந்த மாதிரி அதை குலுக்கி விடணும். அப்படி குலுக்கி விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா எல்லாத்துலேயும் அந்த தேன் நல்லா பிறண்டுரும். அந்த எலுமிச்சம்பழம், மிளகாய், அந்த மிளகாய், மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ அவ்வளோ சூப்பராக இப்போ நமக்கு சேலட் ரெடி ஆகிடுச்சு. இதை இது மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. பவுலில் மாற்றி அதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த முந்திரி பழம் மஞ்சள் கலர், சிகப்பு கலர், ஆரஞ்சு கலர்னு மூணு விதமான கலரில் வரும். இதில் பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை எல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அதோட கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும். இப்போ சூப்பராக இருக்கும் இந்த சேலட். இந்த மாதிரி நீங்கள் சேலட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு எங்களுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த சேலடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.